ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றிய அலுவலக கூட்டரங்கில் ஒன்றிய வளர்ச்சி பணிகள் குறித்த கூட்டம் ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு துணைத் தலைவர் பூங்கொடி ஆனந்தன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நிர்மல்குமார், சித்ரா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் பேசிய ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் சிறப்பான ஆட்சி நடைபெற்று வருகிறது. மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் சீரிய முறையில் தீட்டி செயல்படுத்தியும் வருகின்றார். அந்த வகையில் ஒன்றியத்தில் விரைவில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற உள்ளது. பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்வு காண மனுக்களாக வழங்கி பொதுமக்கள் பயனடைய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் கூட்டத்தில் பாமக ஒன்றிய குழு உறுப்பினர் ஆமா கிருஷ்ணன் பேசும்போது, ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டு சிறப்பாக ஊராட்சி ஒன்றியமாக இந்த ஊராட்சி ஒன்றியத்தை மாற்ற வட்டார வளர்ச்சி அலுவலகம் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து ஒன்றியத்திற்கு உட்பட்ட இடங்களில் தேவையான அடிப்படை வசதிகள் குறித்து அரசுக்கு தெரிவித்திருந்தால் 2024-25 ஆண்டு நமக்கே நாமே திட்டத்தில் இருந்து அரசு நமது ஒன்றியத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கும். அதன் மூலம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதியில் வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ள வசதியாக இருந்திருக்கும். ஆனால் திட்டத்திலிருந்து நமது ஒன்றியத்திற்கு திட்ட நிதி ஒதுக்கீடு வராதது ஏன் என கேள்வி எழுப்பினார். ரெண்டாடி ஒன்றிய குழு உறுப்பினர் பாபு பேசும்போது, ரெண்டாடி ஊராட்சிக்கு உட்பட்ட கொளத்தூர் பகுதிக்கு 22 லட்சம் ரூபாய் மதிப்பில் நூலகம் கட்டிடம் கட்ட ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் கட்டுமான பணி அப்பகுதியில் உள்ள முனீஸ்வரர் கோயிலை அகற்றிவிட்டு அதே இடத்தில் நூலகம் கட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளதை கைவிட வேண்டும். ரெண்டாடி கிராமத்தில் உள்ள 1000 ஆண்டு பழமையான சோழர் காலத்து சிவன் கோயில் உள்ளது. இந்த கோயிலுக்கு சொந்தமான குளத்தில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த குளத்தில் உள்ள தண்ணீரை குடிநீராக அப்பகுதி மக்கள் பயன்படுத்தி வந்தனர். ஆனால் தற்பொழுது கடந்த சில ஆண்டுகளாக ஊராட்சி நிர்வாகம் கழிவு நீரை விட்டு வருகிறது. இந்த கழிவுநீர் அகற்றிவிட்டு நன்னீர் குளமாக மாற்ற வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து புலிவலம் ஒன்றிய குழு உறுப்பினர் நதியா மதன்குமார் பேசும்போது, புலிவலம் மற்றும் சுற்று பகுதியில் உள்ள பொதுமக்கள் 3 கிலோமீட்டர் உள்ள கொடைக்கல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணிகளுக்கான பரிசோதனை, மகப்பேறு மற்றும் காய்ச்சல் உள்ளிட்ட மருத்துவம் பார்த்து வந்தனர். இந்நிலையில் பல மாதங்களுக்கு முன்பு புலிவலம் மற்றும் அதன் சுற்று பகுதியில் உள்ள சில கிராமங்கள் வெங்கப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சை பெற மாற்றம் செய்யப்பட்டனர். இதனால் கிராம பொதுமக்கள், கர்ப்பிணி பெண்கள் 10 கிலோமீட்டர் உள்ள வெங்கப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சென்று வர முறையான போக்குவரத்து வசதி இல்லை. கர்ப்பிணி பெண்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். எனவே மீண்டும் இப்பகுதி மக்கள் சிகிச்சைகள் பெற கொடைக்கல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மாற்றம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். புலிவலம் பஸ் நிலையம் அருகே உள்ள சேதமடைந்த பழைய நிழற்கூடையை அகற்றி புதிய நிழற்கூடை அமைக்க நெடுஞ்சாலைத்துறைக்கு ஒன்றிய நிர்வாகம் பரிந்துரை செய்ய வேண்டும். புலிவலத்தம்மன் ஆலயம் அருகே சுமார் 150 ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் பயன்படும் வகையில் அரசு உயர்நிலைப்பள்ளி புதிய கட்டிடம் எதிரிலிருந்து புலிவலத்தம்மன் திருக்கோவில் வரை உள்ள சேதமடைந்த பழைய சிமெண்ட் சாலையை அகற்றிவிட்டு புதிய சிமெண்ட் சாலை அமைக்க வேண்டும். வெங்கப்பட்டு ஒன்றிய கவுன்சிலர் ராமர் பேசும்போது, வெங்கப்பட்டு கிராமத்தில் குடிநீர் ஆதாரத்தை பெருக்கும் விதமாகவும் நிலத்தடி நீர்மட்டம் உயர்த்தவும் விவசாயத்திற்கு பயன்படும் வகையில் அருகே உள்ள நந்தியாற்றில் குறுக்கே தடுப்பணைகள் கட்ட நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கு ஒன்றிய நிர்வாகம் பரிந்துரை செய்ய வேண்டும். வெங்கப்பட்டு ஊராட்சியில் சிவன் கோயில் அருகே வாரசந்தை மரத்தடியில் நடைபெற்று வருகிறது. இதனை முறைப்படுத்தும் விதமாக வாரச்சந்தை கட்டிடம் அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மாரிமுத்து, ராமன், ஆமா கிருஷ்ணன், பாபு, வேண்டா சரவணன், சசிகலா கார்த்தி, நதியா மதன்குமார், முருகன் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.